நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. அறிவோம் ஜோதிடம் என்ற இந்த நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருப்பது மயிலாடுதுறையைச் சார்ந்த ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்களைத்தான். இவர் கடந்த 10 வருட காலமாக ஜோதிடத்தை நன்கு கற்று தெளிந்தவர். ஜோதிடம் குறித்த பல அறிவியல் பூர்வமான உண்மைகளை நமக்கு தெளிவுபடுத்த நம்மோடு இணைகிறார். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்மா. எழுத்தாளர், கவிஞர், தலைமைச் செயலகத்தின் உயர் அதிகாரி என பன்முக ஆளுமை கொண்ட உங்களுடன் இணைவதில் நானும் பெருமை கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. கடந்த நிகழ்ச்சியில் திருமணத்திற்கு பார்க்கப்படும் 10 பொருத்தங்கள் குறித்தும் 12 ராசி கட்டங்களின் முக்கியத்துவம் குறித்தும் விளக்கமாக சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சியில் திருமணம் குறித்து இன்னும் சில கேள்விகள். அதாவது பொதுவாக மக்களிடம் திருமணம் என வருகிற போது பெற்றோருக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள், பலதரப்பட்ட குழப்பங்கள். ஒரே ஜாதகத்தை ஒவ்வொரு ஜோசியரும் வெவ்வேறு விதமாக சொல்லுவாங்க. யார் சொல்கிறத நம்புறது எனக்கு குழப்பம். ஜோசியர் இப்படி சொல்லிட்டாரே என மனவேதனை வேறு. அதனால் ஜோதிடம் குறித்து பெற்றோர் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய அடிப்படை விஷயங்கள் என்னென்ன?
ஜோதிடம் குறித்து பெற்றோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, சில பழமொழிகள் சொல்லுவாங்க. பரணியில் பிறந்தவன் தரணி ஆள்வான், மூலம் மாமனாருக்கு ஆகாது, ஆண் மூலம் அரசாளும், பெண் மூலம் நிர்மூலம், ஆயில்யம் வந்து மாமியாருக்கு ஆகாது, பூராடம் நூலாடாது, விசாகம் மச்சானுக்கு ஆகாது, இப்படி நிறைய சொல்லிட்டே வருவாங்க. இவை எல்லாமே என்னன்னா தமிழில் எதுகை மோனையோட சொல்லப்பட்ட ஒரு சொலவடைகள் தான், பழமொழிகள் மாதிரி அதை அப்படியே சொல்லிக்கிட்டே வந்துட்டாங்க. இது வந்து பேசுவதற்கு நல்ல வசதியா இருக்கிறதால, இந்த வார்த்தைகளை ஜோதிடர்கள் மட்டுமல்ல, நம்ம அனைவருமே வந்து இத பழக்கப்படுத்தி வைத்துள்ளோம் அப்படின்னு தான் சொல்லணும். இடுகதிர் செவ்வாய் கூடி எங்கே நின்றாலும் இருதாரம் தானே அப்படின்னு ஒரு தரப்பும், இடுகதிர் செவ்வாய் கூடி எங்கே நின்றாலும் பெண் அமங்கலி ஆவாள் அப்படின்னு மறுதரப்பும், இப்படி இவங்க அவங்க அவங்க இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்னை சொல்லி வச்சுட்டாங்க. அதையே வந்து சிலர் பின்பற்றியும் இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஏதோ ஒரு விதத்துல பொய் தான். ஏதோ ஒரு ஜாதகத்துல அந்த அமைப்பு இருந்திருக்கும். இடையில் வந்த ஜோதிடர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை ஒரு கவிதையா வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. இதை வந்து எல்லா ஜாதகத்துக்கும் நம்ம பொருத்தி பார்க்கக்கூடாது. அதாவது இந்த பிரபஞ்சத்துல நம்ம சூரிய குடும்பம் அப்படின்ற குடும்பம், சூரிய குடும்பம் போல இன்னும் நிறைய சூரிய குடும்பங்கள் இருக்கிறது அப்படின்னு அறிவியல் சொல்லுது. இது வந்து ஒரு நாள் இருக்கிறது மாரி ஒரே இடத்துல மற்றொரு நாள் இருப்பதில்லை. அதாவது இந்த பிரபஞ்சத்துல இந்த மில்கி வேன்னு சொல்லப்படுகிற இந்த பால்வெளி மண்டலத்துல இது நகர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கணித சமன்பாட்டின்படி ஒருவரோட ஜாதகம் போல என்றோ ஒருவருக்கு நடந்த அந்த நிகழ்வு போல அதே மாரி வேறொரு ஜாதகத்தை கொண்ட இன்னொருவருக்கு நடப்பதில்லை. அதாவது இந்த ரோட்ட கிராஸ் பண்ணி போனாரு நேத்து ஒருத்தரு, அவர் இறந்து போயிட்டாரு. அதனால இந்த ரோட்ட கிராஸ் பண்றவங்க எல்லாருமே இறந்து போயிடுவாங்க அப்படின்ற ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அந்த மாரி இருக்குது இவங்க சொல்றது. இந்த நட்சத்திரத்துல இப்படி ஒரு அமைப்பு நடந்தது. அதனால அடுத்து வர்ற எல்லாருக்கும் இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இத சொல்லிட்டு வர்றாங்க. ஒவ்வொரு ஜாதகமும் கைரேகை போன்றது. அது ரொம்ப நுட்பமான வேறுபாடுகளை கொண்டது. அதனால அவருக்கு அப்படி இருந்தது, அதனால தான் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எவரோடும் ஒப்பிடக்கூடாது. ஒவ்வொரு ஜாதகமும் வித்தியாசமானது. ஒரு கிரகத்தை வைத்து இவருக்கு இப்படி ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஜாதகம் வந்து ஒட்டுமொத்த கிரகங்களோட காம்பினேஷன். தனி ஒரு கிரகத்தை வைத்து நம்ம அத கணக்கு போடக்கூடாது. அதனால பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு இப்படி இருக்கு, எங்க வீட்டுக்கு வர்ற மருமகளுக்கும் இப்படிதான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. அடுத்ததா நம்ம டிவி, YouTubeல வர்ற ராசி பலன். அது வந்து எப்படின்னா ஒரு 20% தான் நடக்கும். ஜோதிடர் என்ன சொல்றாரோ, அதுல ஒரு 20% பலன நம்ம எதிர்பார்க்கலாம். யூடியூப் ஜோதிடர் அப்படிதான் சொன்னாரு அப்படின்னு அத அப்படியேவும் ஏத்துக்க கூடாது. அவர் வந்து ஒரு தனி கிரகத்துக்கு மட்டும் தான் பலன் சொல்லுவாரு. அது எல்லாருக்கும் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. அவங்க ஜாதகத்துல தசாபுக்தி படி இன்றைய கிரக பெயர்ச்சி தான் இப்ப எப்படி கொஞ்சம் கொஞ்சம் சிலருக்கு கொஞ்சமா பலன் தரும், சிலருக்கு அதிகமான பலன் தரும். ஒருவருக்கு குரு பெயர்ச்சி நடக்குது அப்படின்னா, குரு பெயர்ச்சிக்கு பலன் சொல்றாருன்னா, அந்த குரு பெயர்ச்சி நல்லதை செய்யணும் அப்படின்னா, அவரோட ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல அவருக்கு குரு தசையோ அல்லது குரு புத்தியோ நடக்கணும். அப்படி நடந்ததுன்னா, அந்த குரு உங்கள் ஜாதகத்திற்கு யோகத்தை செய்யக்கூடியவரா இருக்கணும். இதுல இன்னொரு கருத்து என்னன்னா, எல்லா லக்னங்களுக்கும், எல்லா ராசிக்கும் குரு நல்லதை செய்ய மாட்டார் அப்படிங்கிறது ஒண்ணு உண்டு. அதனால குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடாது. இது வந்து ஒரு பொதுவான ஒரு பழமொழியா குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சில ராசிக்கு குரு நல்லதை செய்ய மாட்டார் அப்படிங்கிறது ஜோதிடம் படித்தவர்களுக்கு தெரியும். அந்த குருவோட நகர்விற்கு ஏற்ப தான் இந்த கோச்சார பலனை சொல்றாங்க. குரு பெயர்ச்சி பலனை கூடவோ குறைவாகவோ நடக்கும் அப்படின்னு டிவியில சொல்றாங்க. இது எல்லா ராசிக்கும் எனக்கு இப்படி சொல்லிட்டாங்க, ஆனா அது நடக்கல அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. இத நம்ம புரிஞ்சுக்கணும். ஜோதிடங்கிறது ஒரு காலக்கணிதம். வானில் சுழலும் கிரகங்களோட ஒளி அமைப்பிற்கு ஏற்ப தான் நம்ம மனித மனங்களில் ஏற்படும் ஒரு மாற்றங்களின் நிகழ்வு தான் அந்த ஜோதிடம். ஜோதிட மூல நூல்கள்ல எந்த இடத்துலயும் வந்து பரிகாரம் சொல்லப்படல. இந்த ஊருக்கு போய் இந்த கடவுள தான் நீங்க வணங்கணும் அப்படின்னு எந்த இடத்துலயும் சொல்லல. தோஷங்கிற வார்த்தையே இந்த மூல நூல்கள்ல இல்ல. காலப்போக்குல ஜோதிடர்னு சொல்லிக்கிட்டவங்க இத நம்ம மேல திணிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். தோஷம் இருக்குன்னு ஒரு ஜோதிடர் பரிகாரம் சொன்னார்னா, அவர் சொன்ன பரிகாரத்த முடிச்சுட்டு, அதே ஜாதகத்த எடுத்துட்டு போய் வேற ஒரு ஜோதிடர்ட்ட குடுத்து பாருங்க. திரும்பவும் அவர் பரிகாரம் சொல்லுவார். அப்போ நாம செய்த பரிகாரத்தால கிரகம் எந்த இடத்துல மாறி அமையலங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு யோக தசை வந்துட்டுனா, நாம பரிகாரம் செய்யலனாலும், நாம எதிர்பார்த்த நிகழ்வு நல்லபடியா நடக்கும். நமக்கு அவயோக தசை நடக்குது அப்படின்னா, என்னதான் பரிகாரம் செஞ்சாலும், எத்தன கோயில் ஏறி இறங்குனாலும், நாம எதிர்பார்த்தது நடக்காது. இவை அனைத்திற்கும் நமக்கு நடக்கும் தசாபுக்திகள் தான் காரணம். தசாபுக்தி தான் நடக்கும் நிகழ்வுகளை தீர்மானிக்கிறது. விக்ரமாதித்தனின் உயிர் கிளியோட தலையில இருக்குன்னு ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒருவருடைய ஆயுள் வந்து வீட்டுக்கு வர மருமகள், மருமகன் ஜாதகத்துல இல்ல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டின் தலைவன் இறந்து போற நிலைமையில இருக்காரு அப்படின்னா, அது அவருடைய மனைவி வந்து கணவனால் கிடைக்கும் சுகபோகத்தை இழக்கப் போகிறாரா? இல்ல குழந்தைகள் வந்து தந்தையால் கிடைக்கும் வசதிகளை இழக்கப் போகிறதா? ஜாதகருக்கு அவயோக திசை நடக்கிறதா? இதெல்லாம் வச்சு தான் அவருடைய ஆயுளையே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த கணிதத்தின்படி வடிவமைக்கப்பட்டது தான் நமது வேத ஜோதிடம். எந்த இடத்திலும் மருமகனின் நட்சத்திரம், மருமகளின் நட்சத்திரத்துல ஒருவர் இறக்க மாட்டாருங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இறக்கும் நிலையில் உள்ள ஒருத்தவர ஜாதகத்த நாங்க இப்படிதான் கணிக்கிறோம். அப்ப வந்து அவர் பிள்ளைங்க ஜாதகத்த குடுங்க, அவர் மனைவி ஜாதகத்த குடுங்க. அப்ப என்ன நடக்குது? தசை நடக்குது. இத வச்சு தான் ஒருவரோட இறுதி ஆயுள் காலத்த நம்ம கணிக்கிறோம். நாங்க அந்த இடத்துல எந்த இடத்துலயும் மருமகள் என்ன நட்சத்திரம், மருமகன் என்ன நட்சத்திரம், அதனால இவர் இறந்து போயிடுவாருன்னு நாங்க கேட்கறது இல்ல அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும்.
அப்புறம் இன்னொரு கேள்வி, இந்த செவ்வாய் தோஷம் ராகு கேது தோஷம்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி தான். செவ்வாய் தோஷம் இருந்தால் செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளையாக தான் பார்க்கணும், ராகு கேது தோஷம் இருந்தால் அதே மாதிரி தோஷம் உள்ள ஜாதகத்தை தான் சேர்க்கணும் அப்படிங்கிறாங்களே, இது உண்மையா? ஏன் இப்படி? இந்த தோஷத்தை பற்றிய உங்களோட விளக்கம் என்ன? இப்படி தோஷம் இல்லாதவர்கள் தோஷம் உள்ளவர்களை மணந்தால் என்ன ஆகும்? உங்களின் அறிவியல் விளக்கம் என்ன? உங்களின் அனுபவ விளக்கம் என்ன?
அதாவது செவ்வாய் தோஷம், ராகு தோஷம் அப்படிங்கிறது செவ்வாய், சனி இரண்டும் இருள் கிரகம், பாவ கிரகம். செவ்வாய் வந்து முக்கால் பாவர், சனி முழு பாவர். சனி வந்து பூமிக்கு வெகு தொலைவில் இருந்தாலும் அந்த ஒளி மனிதனுக்கு தேவையில்லாதது. அதாவது தீயவைகளை மட்டுமே தரக்கூடியது. ராகுங்கிறது ஒரு நிழல் கிரகம், அது ஒரு பாவ கிரகம். இப்படிதான் ஜோதிட மூல நூல்கள்ல சொல்லியிருக்காங்க. இந்த 3 கிரகங்களும் தனித்து நின்றால் எந்த பாவக கட்டத்தில் அமர்கிறதோ அந்த பாவகம் தர வேண்டிய பலன் ஜாதகருக்கு கிடைக்காது. செவ்வாய், சனி, ராகு லக்னத்திற்கு 2, 7, 8 அமர்ந்து ஜாதகரின் குடும்பம், வாழ்க்கை துணை, ஆயுள் இவற்றை கெடுக்கும். இது ஒரு பொதுவான விதி. இப்படி இந்த கிரகம் அமரும் போது ஆணுக்கு 32 வயதுக்கு மேலேயும் பெண்ணுக்கு 28 வயதுக்கு மேலேயும் தான் திருமணம் செய்யணும் அப்படின்னு நாங்க சொல்றோம். அதுவரை அது தடைப்பட்டு கொண்டே போகும் அந்த திருமணம். இல்லைன்னா அதுல ஒரு திருமணம் அப்படியே ரொம்ப கட்டாயப்படுத்தி பண்ணாங்கன்னா கூட அதுல ஒரு பிரிவு வரும். அதற்குள்ள சில நுணுக்கம் இருக்கு. அது எங்கு பார்க்கிறது, அதாவது அந்த கிரக ஒளி எந்த பாவகத்தில் விழுகிறது, அந்த இடத்தில் வேறு கிரகம் இருக்கிறதா, அது சுபகிரகமா பாவகிரகமா, இப்படியெல்லாம் பார்க்கணும். இந்த காலதாமத திருமணம் என்பது இரண்டாவது திருமணத்திற்கு சமம். சீக்கிரமா செய்தா அங்க ஒரு பிரிவு வந்து இரண்டாவது திருமணம் செய்யும் நிலையும் வருகிறது. மூல நூல்களில் தோஷம் என்ற வார்த்தையே இல்லை. இங்கு இந்த பாவகிரகம் அமர்ந்தால் குற்றம் என்றே சொல்லியிருக்கிறார்கள். இந்த தோஷத்தையும் அதற்கு பரிகாரத்தையும் அதன் பிறகு வந்தவர்கள் தான் இந்த கிரகத்திற்கு இங்கே போய் பரிகாரம் பண்ணணும் என்று வேறு ஜோதிட புத்தகம் மூலம் இந்த கருத்தை திணித்திருக்கிறார்கள். செவ்வாய் 2ல் இருந்தால் ஜாதகர் சுடு சொற்களை அள்ளி வீசுவார். செவ்வாய் லக்னத்துல இருந்தா பேசிக்கிட்டு இருக்கும்போதே அடிப்பாரு, அடிதடியில இறங்குவார். செவ்வாய் 7ல இருந்தா இவருக்கு வாய்க்கக்கூடிய வாழ்க்கை துணை வந்து இப்படி அடிதடி பண்றவங்களா இருப்பாங்க, ரொம்ப மூர்க்கத்தனம் உடையவர்களா இருப்பாங்க. இதே போல சனி 2ல இருந்தா பொய் புரளி எல்லாம் பேசுவாங்க, தேவையில்லாத இடங்களெல்லாம் பொய் பேசுவாங்க. சனி 7ல இருந்தா பிடிவாதம் கொண்டவரா இருப்பாரு ஜாதகர். இவர் யார் கூடவும் இணங்கி போகவே மாட்டாரு. வாழ்க்கை துணை வந்து இவருக்கு ரொம்ப மந்தமானவரா இருப்பாங்க, அதாவது சோம்பேறித்தனமா இருப்பாங்க. சனி லக்னத்துல இருந்தா ஜாதகரே சோம்பேறித்தனமா இருப்பாரு. அப்ப தேவையில்லாத வளவலன்னு பேசுவாரு. இவர்கிட்ட போய் மாட்டிக்கிட்டோமே எல்லாத்துக்கும் பேசுறாரே அப்படின்னு நினைக்க தோணும். சனி 8ல இருந்தா வாழ்நாள் முழுவதும் வறுமை, நோய், கடனோடே வாழ்வாங்க. ஏன்னா அந்த சனியோட பார்வைப்படும் இடமான 2, 5, 10ஆம் இடத்துல சனியோட இருள் பரவும். இதை தான் பார்வை அப்படின்னு சொல்றோம். இது பார்க்கும் இடமான குடும்பம், வருவாய், குழந்தை, அதிர்ஷ்டம், தொழிலு இது எல்லாமே பாதிச்சு போகும். வாழ்நாள் முழுவதும் கெட்டு போகும். அதே போல ராகு 2ல இருந்தா பொய் பேசுவாரு, போதை பொருளுக்கு அடிமையாவார்.
ராகு 7ல இருந்தா வேறு இனத்தை சார்ந்தவர்களை மணம் முடிப்பார். இது அந்த ராகு தசை அந்த சமயத்துல வரணும். திருமண சமயத்துல வரணும் அப்பதான். அதேபோல 8ல ராகு இருந்தா ஆயுள் குறையும். இதற்கும் அந்த ராகு தசை வரணும். இத வந்து ஆயுளுக்கு மட்டுமல்ல, இந்த 2, 7, 8 இதுல எல்லாம் இருக்கும்போது 2ஆம் அதிபதி எங்க இருக்கு? பொருளை கொடுக்கக்கூடிய குரு எங்க இருக்கு? 7ஆம் அதிபதி எங்க இருக்கு? வாழ்க்கை துணையை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் எங்க இருக்கு? 8ஆம் அதிபதி எங்க இருக்கு? ஆயுள் காரகன் சனி எப்படி இருக்கு? இந்த இடத்துல எல்லாம் சுபகிரக ஒளி படுகிறதா? அதாவது குரு, சுக்கிரன், பௌர்ணமியை நெருங்கும் சந்திரன், இந்த ஒளிகள்லாம் படுதா அப்படின்னு பார்க்கணும். இந்த ஒளி அமைப்பை வைத்து தான் முக்கியமா இந்த 2, 7, 8 அப்படின்னு சொல்ற இடத்துல இந்த சனி, செவ்வாய், ராகு தசை திருமண சமயத்துல வருகிறதா அந்த தசை, அதை பார்க்கணும். இந்த தசை இளம் வயதிலேயே சென்று விட்டது அப்படின்னா கூட, வயதான காலத்தில் தான் வரும் அப்படின்னா கூட இந்த பிரச்சனை நமக்கு கிடையாது. இந்த சனியாலேயோ ராகுவாலேயோ எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பாவகம் இயல்பாய் தர வேண்டிய பலனை இந்த இருள் கிரகம் மறைக்கிறது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். சுடு சொற்களை பேசுபவருக்கும் அந்த பொய் பேசுபவருக்கும் அடிதடியில் இறங்குபவர்களுக்கும் அவர்களை சமாளிக்கும் அளவுக்கு அதே வலிமை உள்ள ஒரு செவ்வாய் வலிமை உள்ள, அதே போல பொய் பேசும் திறனை கொண்ட சனியை உடைய இந்த மாதிரி ஜாதகத்தை தான் இணைக்கணும். அதே போல அந்த செவ்வாய் வலிமை உள்ள கடினமான சொற்களை பேசக்கூடிய, பொய் பேசி சமாளிக்கக்கூடிய இப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமைந்தால், உன்னை சமாளிக்க நான் தான் சரியான ஆள், என்னை அடிப்பியா பேசுவியா பேசி பாரேன் அப்படின்னு சொல்லி மல்லு கட்டிக்கிட்டு வாழ்க்கை முழுவதும் இவங்க மல்லு கட்டிக்கிட்டே அவங்களோட ஓட்டுவாங்க. ஒரு மாதிரியா வாழ்க்கை ஓடிடும். அதுல ஒரு எந்த பிரிவும் வராது. ஆனா சண்டை சச்சரவுகளோடயே ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. இந்த கிரக நிலைகளை மாற்றி அமைக்கும் போது இந்த வாழ்க்கை நமக்கு தேவையா, சமாளிக்க முடியலையே அப்படின்னு ஒதுங்கி போவாங்க, இல்லைன்னா பிரிஞ்சு போயிடுவாங்க. இதை ஒருவரின் ஒரு வரியில இதை சொல்லணும்னா இருவரின் குணமும் ஒத்து போகிறதா அப்படிங்கிறத பார்க்கறது இப்படிதான். இதுதான் இந்த செவ்வாய் 2ல் இருப்பதற்கும் சனி 2ல் இருப்பதற்கும் அதே போல சேர்க்கணும் அப்படின்னு அவங்க சொல்றதுக்குமான காரணம்.
இதுவரை ஜோதிடம் குறித்த பல சந்தேகங்களுக்கு தெளிவாக அறிவியல் பூர்வமாக விளக்கம் சொன்னீங்க. இன்னும் சில சுவாரஸ்யமான கேள்விகளோடு அடுத்த நிகழ்வில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.